கடகராசிக்கு எப்படி இருக்கு?
கஷ்டம் கஷ்டங்கிற ஒரே ஒரு வார்த்தையை தவிர எந்த வார்த்தையுமே இவர்கள் சந்திக்கவே இல்லை. பையனுக்கும் அப்பாக்கும் இல்லை அப்பாக்கும் பையனுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படும். தொலைந்த இடத்தில் கிடைப்பார்கள், அவமானப்பட்ட இடத்தில் இவர்கள் ஜெயிப்பார்கள். ஸோ இனிமே தான் கடகராசிக்கு குட் நியூஸ்ங்கிறது என்னாலையும் சொல்ல முடியும். ஏன்னா தனம், குடும்பம், வாக்கு போன்ற விஷயத்துல ரொம்ப நாளைக்கு அப்புறம் கடகராசிக்கு ஒரு குட் நியூஸ் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படும். இவர்களுக்கு இவர்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சடன் ஜாக்பாட். ஒரு இடத்துல மட்டும் இவங்க கவனமா இருக்கணும். 12ஆம் இடத்தில் குரு. அப்போ இவங்களுடைய உடல்நிலையில இந்த கால் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும்.
சுகமே சொல்ல சாமி.
bhakthi infinity நேயர்களுக்கு வணக்கம்.
சாமி, கடகராசிக்கு எப்படி இருக்கு?
பலன்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கணும்.
நிச்சயமா சொல்லுங்க சார்.
செப்டம்பர் மாசம் 13ஆம் தேதி செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் கன்னிராசியை விட்டு வெளியில வந்து துலாம் ராசிக்கு வருது.
ம்
கன்னி செவ்வாய்க்கு கடலும் வற்றும் அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. இப்போ செவ்வாய் வந்து மேஷத்துக்கு நேர் எதிர் துலாமில் வந்து குருவின் பார்வையை பெறப்போகிறது. இதுதான் குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. செப்டம்பர் 14 சுக்கிரன்கிற கிரகம் கடகராசியை விட்டு சிம்மத்துக்கு வந்து கேதுவுடன் கன்ஜக்ஷன், கேதுவுடன் சேர்க்கை.
ம்
செப்டம்பர் 15 புதன் என்ற கிரகம் சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு வந்து தனது சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம். திரும்பவும் இது மாதிரி வர்றதுக்கு 1 இயர் ஆகும்.
ம்
அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியன் என்ற கிரகம் தனது சொந்த வீட்டை விட்டு வெளியே வந்து கன்னிராசி மண்டலத்தில் அமர்கிறது. செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறது, புதன் சொந்த வீட்டில் அமர்கிறது, சுக்கிரன் கேதுவுடன் சேருகிறது, சனி வக்ரம், ராகு கேது இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. குரு என்ற கிரகம் ராகுவை பார்க்கிறது, குரு என்ற கிரகம் செவ்வாயை பார்க்கிறது. இதுதான் கிரக நிலைகள்.
ம்
இதனை வைத்து கொண்டு 12 ராசிக்கும் என்ன நடக்கப் போகிறது?
நிச்சயமா சார்.
கடகராசிக்கு பலன் சொல்வதற்கு நான் ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இது நாள் வரைக்கும் அஷ்டம சனியில கஷ்டம் கஷ்டங்கிற ஒரே ஒரு வார்த்தையை தவிர எந்த வார்த்தையுமே இவர்கள் சந்திக்கவே இல்லை. சரிப்பா, அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா, நல்லது வரும்னு தான்ப்பா காத்துக்கிட்டு இருந்தேன், ஒண்ணுமே நடக்கலையே பிரதர் அப்படின்னா இது என்ன காரணம்னு பார்த்தோம்னா, ரொம்ப நாள் செவ்வாய் வந்து ராசியில் கேம்ப் போட்டுருச்சு. அதுக்கப்புறம் செவ்வாய் தனஸ்தானத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஏதாவது நடக்குமான்னு பார்த்தா செவ்வாய் கேதுவோட சேர்ந்து போயிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் மூணாம் இடம் வெற்றி ஸ்தானத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒர்க் அவுட் ஆகுமான்னு பார்த்தா அது சனி செவ்வாய் பார்வை. அப்போது அந்த சனி செவ்வாய் பார்வைனாவே அது விபத்துக்குள்ளான இடம், அதனால நிறைய ஹெல்த் ப்ராப்ளம் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்து ஒன்றுமே இல்லாமல் டோட்டலாக பல்பு ஃபியூஸ் போய் காத்தில்லாத ஒரு பலூன் மாதிரி ஆகிவிட்டு இவங்களுடைய நிலைமை. ஸோ இனிமே தான் கடகராசிக்கு குட் நியூஸுங்கிறது என்னாலையும் சொல்ல முடியும். ஏன்னா இந்த மூணாம் இடத்தில் சனி பார்வையில் இருந்த செவ்வாய் ஒரு 1.5-2 மாசமா நிறைய அடி, உடம்புல காயம், வாகனத்துல காயம் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. இப்போ இந்த செவ்வாய் நாலாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வருவது மட்டுமல்லாமல் குருவின் பார்வையை பெறுகிறது. இந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கு நிஷ்பலம். 10ஆம் இடம்ங்கிறது திக்பலமா, இப்போ நாலாம் இடம்ங்கிறது நிஷ்பலம். அது குருவின் பார்வையை பெறுவது குரு மங்கள யோகமா. 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியை பார்த்தால் தர்ம கர்மாதிபதி யோகம்.
ஐயோ, 9-10 கனெக்ஷன்.
இப்போ இது ஒரு நிகரற்ற ராஜயோகமா வந்து அமருதா. இப்போ செவ்வாய் வந்து 8ஆம் பார்வையா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ 9, 10, 11 அதிபதிகளின் தொடர்பு, சேர்க்கை, பார்வை நிகரற்ற ராஜயோகமாக சொல்லப்படுகிறது. இதே செவ்வாய் தான் உச்சமடையக்கூடிய 7ஆம் வீட்டையும் பார்க்கிறார். இப்போ ராசியில் சுக்கிரன், அப்போ ஒரு தேஜஸ், ஒரு ஒளிவட்டம். சுக்கிரன் வந்து இங்க பாதகாதிபதியா இருந்தாலும் சுபாவத்துல அவர் ஒரு அட்ராக்ஷனை கொடுத்த சுக்கிரன் 2ஆம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அங்க புதன், சுக்கிரன் புதன் கூட்டணி, இளமை மாறாத தோற்றம். ஒரு வயதான நபரை பார்த்தா கூட ஒரு ரொம்பவும் ஆக்டிவா ஸ்பீடா செயல்படக்கூடிய அமைப்பு. கடகராசினாவே கற்பனா சக்தி. 2ஆம் இடத்துல சுக்கிரன், அப்போ அதை வெளிப்படுத்தும் பொழுது ஒரு ஈர்ப்பு. அங்க புதன் வெளிப்படுத்தும் பொழுது வாக்குல வந்து ஒரு புத்திசாலித்தனம். அதுல சூரியன், அப்போ ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன். அப்போ அந்த 2ஆம் வீட்டுக்கு அதிபதி சூரியன் வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தில். இப்போ தனம் குடும்பம் வாக்கில் சுகஸ்தானாதிபதி, தனம் குடும்பம் வாக்குஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானத்தில். அப்புறம் வெற்றி ஸ்தானாதிபதி புதன் சொந்த வீட்டில் சூரிய புத ஆதிபத்தியமாக, இதெல்லாம் இவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதாக ரொம்பவும் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இவர்களுக்கு அமைகிறது. தனம், குடும்பம், வாக்கு போன்ற விஷயத்துல ரொம்ப நாளைக்கு அப்புறம் கடகராசிக்கு ஒரு குட் நியூஸ் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படும். சுகஸ்தானத்துக்கு இவர்களுக்கு குரு பார்வை, அப்போ இவர்களுக்கு ஒரு பெரிய அபிவிருத்தி என்பது ஏற்படும். இவர்களுக்கு பலம் பெறுகிறது.
இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா 8ஆம் வீட்டில் ராகு. பொதுவாக 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு சில நேரத்தில் திடீர் யோகங்களையும் கொடுக்கும், சில நேரங்களில் திடீர் பிரச்சனைகளையும் கொடுக்கும். ஆனால் அது குருவின் பார்வையை பெற்றிருக்கிறது. ராகுவிற்கு திரிகோணத்தில் குரு அமர்ந்திருக்கிறது. இப்போ இந்த 8ஆம் இடத்துல சில நேரத்தில் சில திடீர் ராஜயோகங்கள் ஏற்படும். அதற்குண்டான காலகட்டம் இப்போ கடகராசிக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா 6ஆம் இடத்துக்கு 3ஆம் இடம் அப்படிங்கிறது இந்த 8ஆம் இடம், 10ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம் அப்படிங்கிறதும் இந்த 8ஆம் இடம். அப்போ இவர்களுக்கு இவர்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சடன் ஜாக்பாட், அபிவிருத்தி, லாபம் என்பதை இவர்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். இப்போ பாக்கிய சனி வக்ரம். அப்போ ஒரு இடத்துல சனி வக்ரம் ஆயிருக்கு அப்படின்னா ஒண்ணுக்கு மேற்பட்ட வேலைகளை இழுத்து போட்டு செய்வோம். இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு பெரிய சீஃப் டாக்டர், அவர் ஜாதகத்துல சனி வக்கரம்னு வச்சுக்குவாங்க. அவரே கம்பவுண்டரா வேலை செய்வார், அவரே ஃபார்மசிஸ்டா வேலை செய்வார், அவரே நர்ஸா வேலை செய்வார், அவரே ஒரு கிளீனிங் ஸ்டாஃபாக வேலை செய்வார். இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகளை போட்டு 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 என்ன பண்ணுவாருன்னா எல்லா வேலையையும் அவரே செஞ்சு திருப்தி அடைந்து கொள்வார். இப்போ ஒரு நேரத்தில் அவ்வளவு வேலைகளை நாம் செய்யும் பொழுது அதற்குண்டான வருமானம் நமக்கு கண்டிப்பாக வரும். இப்போ A to Z வேலைகளை தனது பாக்கியத்திற்காக, பாக்கியம்னா அபிவிருத்தி, அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு அனைத்து விஷயங்களையும் மொத்தமாக சேகரித்து செய்து மேலும் மேலும் இவர்கள் அபிவிருத்தி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லுவது தான் நிதர்சனமான உண்மை.
நிச்சயமா.
இதையும் தவிர இவர்களுக்கு ஜீவனாதிபதி சொந்த வீட்டை பார்க்கிறது, லாபஸ்தானத்தை ஜீவனாதி பார்க்கிறது. இது எல்லாமே இவர்களுக்கு அபிவிருத்தியை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயம்.
ஒரு இடத்துல மட்டும் இவங்க கவனமா இருக்கணும். 12ஆம் இடத்தில் குரு. அப்போ இவங்க இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது இவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு நேரத்தில் தங்களை மேலும் மேலும் குழப்பிக் கொள்ளக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் இவர்கள் பத்திரமாக பார்த்து கொண்டால் போதும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சனி சூரியன் பார்வை அப்படிங்கிறது சில நேரத்துல பையனுக்கும் அப்பாக்கும் இல்லை அப்பாக்கும் பையனுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்துச்சுன்னா அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல அபிவிருத்தியை கொடுக்கும். ராசிக்கு ஜீவனாதிபதி இவர்களுக்கு ரொம்பவும் அனுகூலமாக இருக்கிறது. பாக்யாதிபதி ஜீவனாதிபதியை பார்க்கிறது. கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் எங்கே தொலைந்தார்களோ, எங்கே அவமானப்பட்டார்களோ, எங்கே கஷ்டப்பட்டார்களோ தொலைந்த இடத்தில் கிடைப்பார்கள், அவமானப்பட்ட இடத்தில் இவர்கள் ஜெயிப்பார்கள். எங்கே அசிங்கப்பட்டார்களோ அதே இடத்தில் இவர்கள் ஒரு முத்திரை பதிப்பார்கள் அப்படின்னு சொல்வதில் ஒரு not 1% கூட மாற்றம் கிடையாது.
நிச்சயமா சாமி. இப்ப நீங்க வேலை பார்க்குறவங்களுக்கு சொல்லிட்டீங்க. வேலையை விட்டுட்டு வீட்டுல மக்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த டயத்துல வேலை கிடைச்சிருமா?
கண்டிப்பா அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
அதுவும் எப்படின்னா ரொம்பவும் பிஸியாக ரொம்பவும் பரபரப்பான ஒரு வேலை இவர்களுக்கு கிடைக்கும்.
ம் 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 ம்
மெயினாக அந்த ஃபினான்ஷியல் செக்டரில், மேன் பவர் செக்டர்லலாம் உடனே அவர்களுக்கு வேலை.
நிச்சயமா நிச்சயமா. இப்போ மாணவ மாணவிகளுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும்?
ஆமாம், இவர்களுக்கு 4ஆம் இடத்துக்கு குரு பார்வை, 2ஆம் இடம் சுபபலம் பெறுகிறது. வெறும் கல்வியை கல்வியாக மட்டும் கற்காமல் ஒரு ஞானத்தையும் சேர்த்து கற்கக்கூடிய, ஏன்னா 2ஆம் இடம் தானே அடிப்படை கல்வி. அங்க வந்து கேது வந்து உட்கார்ந்துருக்கிறார்ல, அப்போ ஒரு பிரகாசத்தையும் ஒரு ஞானத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்.
நிச்சயமா. இப்போ எல்லாம் சொத்து வாங்கணும்னு பிளான் பண்ணியிருப்பாங்கல்ல. இதுக்கு முன்னாடி கடகராசிக்காரங்க ஏதாவது சொத்து வாங்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இடம் வாங்குவதற்கு இந்த டைம் சரியான டைமா?
ஆமா, 4ஆம் இடத்துக்கு குரு பார்வை.
ஆமா,
4ஆம் இடத்துல சொத்தை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறாரு.
அதுதான் கேட்டேன். ம்.
அதுவும் எப்படின்னா ஒரு 10 ரூபா பொருளை 20 ரூபா கொடுத்து வாங்காமல் கரெக்டா அந்த 10 ரூபா கொடுத்து வாங்குவாங்க. ஏன்னா சுக்கிரன் கேது சேர்க்கை
விரைச்செலவு தடுத்துடுது. ம்.
தடுத்து விட்டுரும். எல்லாத்துக்குமே நல்ல குறிகாட்டக்கூடிய அமைப்பாக இருக்கு.
இவருடைய குடும்ப வாழ்வு எப்படி இருக்கும் சாமி?
இவர்களுக்கு 7ஆம் அதிபதி 9ஆம் வீட்டில் வக்கரம் அப்படிங்கிறது சுபபலன்களை ஏற்படுத்தும். இந்த சனி என்பவர் 3ஆம் பார்வையாக 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபத்தை பார்க்கிறார். இப்போ இவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில வந்து வழக்கமா இருக்கிறத விட ஆன்மீக நாட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக காணப்படும். ஏன்னா ரெண்டு குடும்பஸ்தானத்துல கேது, இப்போ நிறைய வழிபாடுகள், ஆலயங்கள், கோயில் இதெல்லாம் இவர்கள் போவார்கள். இதெல்லாம் இவங்களுடைய பிரச்சனைகளை குறைத்து இவர்களுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு அனுஷ்டானத்தையும் ஆரோக்கியத்தையும் அபிவிருத்தியையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமா. அந்த வயதானவர்கள் வீட்டில் இருப்பாங்க, அவங்க உடல்நிலை எப்படி இருக்கும்? இல்லை இவங்களுக்கே கூட உடல்நிலை எப்படி இருக்கும்?
இவங்களுடைய உடல் நிலையில இந்த கால் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படலாம். அது வயதை அனுசரித்து தான் அதை வந்து அவங்க முடிவு பண்ணணும். இதுக்கு மட்டும் அவங்க வந்து தேவைப்பட்டால் ஒரு பவளத்தை உபயோகித்துக் கொள்ளலாம்.
இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் பவளத்தை வச்சுக்கிட்டா போதும்.
இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் வச்சுக்கிட்டா போதும்.
வேற ஏதாவது சிறப்பு வழிபாடு இருக்கா அவங்களுக்கு?
அதான் இவர்களுக்கு பிள்ளையார் வழிபாடு, முருகன் வழிபாடு இதுவே போதுமான.
இது ரெண்டுமே சுபம் கொடுக்கும். நெஞ்சான நன்றிகள் சாமி. சுகமே சொல்லுவேன்.
வாழ்த்துக்கள், நன்றி.